இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயமா என்ன சொன்னார்னா, அரசு நிர்வாகம் இருக்கும்போது நானும் தான் அதில் நிர்வாகியாக இருந்தேன். அப்போ சில கோப்புகள் வரும், அதை நானும் படித்து பார்த்து தான் எடப்பாடிக்கெல்லாம் கொடுப்போம். அப்படி நிறைய கோப்புகள் வந்துச்சு, அந்த ரகசியங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். அந்த ரகசியம் எல்லாமே நான் சொன்னால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை வரும். கண்டிப்பாக திகார் சிறையில் அடைச்சி அவர் வாழ்க்கை அடுத்து திகார் சிறையில் தான் நடத்துகிற மாதிரி வரும். அந்த அளவுக்கு ஆவணங்கள்ன்றது என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பகிரங்கமாக சொல்லியிருக்காரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். சரிங்க, ஓபிஎஸ் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு வெளிப்படையாக சொல்கிறாருன்னா, அப்போ இந்த எடப்பாடி பழனிசாமி அப்படி என்ன செஞ்சிருப்பாரு? திகார் சிறை போகிற அளவுக்கு இருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் செஞ்சிருப்பாரு, என்ன விஷயமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அவர் செஞ்சது தப்பா இருந்தா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சி பாகுபாடு பார்த்து எடப்பாடியை வந்து காப்பாற்றி விடுறாரா அப்படின்ட்டு என்ன வருதுல்ல. எடப்பாடி அவர்கள் செஞ்சது தவறுன்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தெரியுது, அப்போ வெளிப்படையாக சொல்லலாம்ல.